சென்னையை அடுத்த திருவள்ளூரில் மறுசீரமைக்கப்பட்ட உழவர் சந்தையில் விற்பனையாகாததால் விவசாயிகள் வராமல் கடைகள் வெறிச்சோடி காட்சியளிக்கின்றன. திருவள்ளூர் ஜே என் சாலையில் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் தற்போதைய முதலமைச்சர் மு க stalin உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது உழவர் சந்தையை திறந்து வைத்தார். இங்கு நாற்பது கடைகள் அமைத்து விவசாயிகளின் உற்பத்தி செய்த காய் கனி விற்பனை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ரேஷன் கடைகளில் பழுதான பாயிண்ட் ஆஃப் சேல் கருவிகளுக்கு கடை ஊழியர்களிடம் தொகையை வசூலிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கு ஊழியர் சங்கம் கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளது. தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவிகள் பயன்பாட்டில் உள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட்டுறவுத்துறை பதிவாளர் அலுவலகம் மூலம் அனைத்து மாவட்டங்களின் பொது விநியோக திட்ட துணை பதிவாளர்களுக்கு கடந்த மாதம் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் மாவட்டம் வாரியாக பழுதான பாயிண்ட் ஆஃப் சேல் கருவிகளுக்கு அதை சரி செய்ய செலவிட்ட தொகையை கடை வாரியாக ஊழியர்களிடமிருந்து வசூலிக்க அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அக்னி நட்சத்திரம் எனும் கத்திரி வெயில் காலம் இன்று முதல் துவங்குகிறது. தமிழகம், புதுச்சேரியில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரை பலத்த காற்று வீசுவதுடன் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம் என்றும் நீலகிரி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் வரும் ஏழாம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சில மாவட்டங்களில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரையிலும் சில மாவட்டங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெயில் பதிவாகும். கடலோரம் அல்லாத வட மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்ப அலை வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தற்போது வீசும் வெப்ப அலையால் ஏசி உள்ளிட்ட மின் சாதனங்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. இதனால் மின் நுகர்வு அதிகரித்து வருகிறது. ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை இதுவரை இல்லாத அளவாக இருபதாயிரத்து எழுநூற்று ஒரு மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. கடும் வறட்சியால் விவசாயிகள் பாசனத்திற்கு நிலத்தடி நீரை அதிகம் பயன்படுத்துகின்றனர். இதனால் மின் நுகர்வு நேற்று முன்தினம் எப்போதும் இல்லாத வகையில் இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பது மெகாவாட்டாக அதிகரித்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ராமேஸ்வரம் அருகே பாம்பன் கடலில் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணி இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடைந்து டிசம்பரில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளதாக தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாம்பன் ரயில் பாலம் நூற்று பத்து ஆண்டுகள் பயன்பாட்டில் இருந்தது. இதன் நடுவில் உள்ள தூக்கு பாலம் கடல் உப்பு காற்றில் இரும்பு பிளேட்டுகள் துருப்பிடித்து பலம் இழந்ததால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியில் இருந்து ரயில் போக்குவரத்திற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
பவானி ஆற்றில் இருந்து தொழிற்சாலைகள் பயன்பாட்டிற்கு தண்ணீர் எடுக்க தடை விதித்து கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் உத்தரவிட்டுள்ளார். இதை கண்காணிக்க வருவாய்த்துறை அலுவலர்கள் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் கோவை மாநகராட்சி, திருப்பூர் மாநகராட்சி மற்றும் இரு மாவட்டங்களுக்கு உட்பட்ட நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகளில் செயல்படுத்தப்படும் பதினான்கு திட்டங்களுக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஆதாரமான பவானி ஆறு மற்றும் பில்லூர் அணைகளுக்கு போதிய தண்ணீர் வரத்து இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கைகளை இழந்தும் நம்பிக்கையை இழக்காத தான்சன் எனும் வாலிபர் தன் விடாமுயற்சியால் தமிழகத்தின் முதல் நபராக கார் ஓட்டுவதற்கான லைசன்ஸ் பெற்றுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் இந்த நிதியாண்டிற்குள் ஏழாயிரத்து முப்பது புதிய பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. கொரோனா காலமான இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டின் காலகட்டங்களில் போக்குவரத்து கழகங்கள் எந்த வருமானமும் இல்லாமல் நிதி நெருக்கடியில் இருந்ததால் புதிய பேருந்துகள் வாங்க இயலவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான வறட்சியால் தென்னை மரத்திலிருந்து நீராபானம் உற்பத்தி எழுபத்தைந்து சதவீதமாக குறைந்துள்ளது. இதனால் உற்பத்தியாளர்கள் கவலையடைந்துள்ளனர். பொள்ளாச்சி மற்றும் சுற்றுப்பகுதிகளில் தென்னை சாகுபடி அதிக அளவு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தேங்காய், கொப்பரை, இளநீர் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் தென்னை மரத்தில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட நீராபானம் உற்பத்தி செய்து விற்பனை செய்ய அரசு அனுமதிக்க வேண்டும் என்று விவசாயிகள் தரப்பில் ஏற்கனவே கோரிக்கை விடப்பட்டிருந்தது. விழுப்புரத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைத்திருக்கும் அறையில் சிசிடிவி இருபது நிமிடங்கள் ஆஃப் ஆனதாக புகார் எழுந்துள்ளது. நீலகிரியில், திருப்பூர், ஈரோட்டில் சமீபத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூமில் சிசிடிவி கேமராக்கள் இயங்கவில்லை என புகார் எழுந்தது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த பிரச்சனை ஏற்பட்டதாகவும் சிறிது நிமிடங்களில் அது சரி செய்யப்பட்டதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திலும் ஸ்ட்ராங் ரூம் சிசிடிவி கேமராக்கள் இருபது நிமிடங்கள் வேலை செய்யவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடாததன் மூலம் தேர்தலுக்கு முன்பே தோல்வியை காங்கிரஸ் ஒப்புக்கொண்டு விட்டதாக மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி பேசியுள்ளார். காலிஸ்தான் பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை வழக்கில் குற்றவாளிகளாக சந்தேகிக்கப்படும் மூன்று இந்தியர்களை கனடா காவல்துறை கைது செய்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. கலால் கொள்கை பண பரிவர்த்தனை விவகாரத்தில் கைதாகியுள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இடைக்கால ஜாமீன் குறித்து பரிசீலிக்கவிருப்பதால் அது தொடர்பாக மே ஏழாம் தேதி நடைபெறவுள்ள விவாதங்களுக்கு தயாராக வரும்படி அமலாக்கத்துறையை உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது.